அபிஷேகத்தை குறித்த அறிவு இது எதில் போய் முடியும்? இந்த அபிஷேகம் என்றால் என்ன? நாம் நினைக்கிறதெல்லாம் என்ன? இன்றைய நிலவரம் சொல்கிறேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அந்நிய பாஷை பேசுகிறாங்க, சக விசுவாசிகள் அந்நிய பாஷை பேசுகிறாங்க. அபிஷேகம் அந்நிய பாஷை அடையாளமாய் அந்த அபிஷேகம் வருகிறது. அந்த அபிஷேகத்தை குறித்ததான அறிவு இருக்கிற பொழுது இந்த அந்நிய பாஷையை குறித்தான ஞானமும் உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ரகசியங்களை பேசுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு அந்த தனிப்பட்ட நபரினுடைய பலவீனங்களுக்காக வேண்டுதல் செய்கிறார் என்றும் வேதம் சொல்லுகிறது. என்ன, அநேகர் அதை பேசலாம், ஆனால் வெகு சிலருக்கு மட்டும்தான் அதை வியாக்கியானம் பண்ணுகிற கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதுவும் அதில் காணப்படுகிறது. அதற்கெல்லாம் மனுஷனுக்கு இப்போ நேரம் இல்லை. விசுவாசிக்கு வீடு வாசல் தேவைகளுக்காக ஜெபிக்கிறது அதிகமாகிவிட்டது. அபிஷேகம் ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும். நீங்கள் அபிஷேகம் பெற்றா என்று கேட்டால் அபிஷேகம் பெற்றது சொல்ல வேண்டும், அவ்வளோதான். முழு கோணமும் என்ன, முழு இருதயமும் எதில் இருக்கிறது? இந்த அபிஷேகத்தை குறித்த அந்த ஆழம், அபிஷேகத்தை குறித்தான உயரம், நீளம், அகலம் எதுவும் தெரியாது. ஆனால் அபிஷேகம் வேண்டும். அப்படி நீர்த்துளி போல சில அபிஷேகங்கள் வருகிறது. சில சமயத்தில் எல்லாரும் கூடி வருகிற பொழுது, சபை கூடி வருகிற பொழுது அபிஷேகம் பிரவாகித்து வரும். அதன் பிறகு தனிப்பட்ட விதத்தில் அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில் அந்த அபிஷேகம் அவர்களை இருக்கிறதா இல்லையா என்பது அவர்களுக்கு தான் அது வெளிச்சம். இது யாரும் கண்டுபிடிக்க, அதாவது என்ன சொல்லுகிறது, இவர்கள் அபிஷேகம் பெற்றவர்களா என்றால் பெற்றிருக்கிறார்களா இல்லையா என்பது அவர்களுடைய சொந்த சுத்த நல் மனசாட்சிக்கு இருக்கிறது. அபிஷேகம் பெற்று நாம் ஜெயமோடு வாழ வேண்டும் நல்ல நோக்கத்தில் கர்த்தர் கொடுக்கிறார். ஆனால் அபிஷேகம் பெற்ற பிறகும் ஜனங்களுடைய துஷ்பிரயோகங்கள் கடைசி நாட்களில் நீங்கள் காண முடியும். இது பலிபீடத்திலிருந்து ஒரு சாமானிய மனுஷனுடைய மேல் இருக்கிற அபிஷேகம் வரை இது போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த அபிஷேகத்தினுடைய மகத்துவத்தை அறிய வேண்டும். தாகமாக இருக்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். ரட்சிப்பு எப்போ ரட்சிக்கப்பட்டீங்க? ஏதோ ஒரு வருடம் நம்ம சொல்லுவோம், அந்த ஆண்டில் நம்ம ரட்சிக்கப்பட்டோம். ஆனால் ரட்சிப்பை குறித்து நம்ம போதனைகளில் உபதேசங்கள் என்ன சொல்லுகிறது? அணு தினமும் நீ ரட்சிக்கப்பட வேண்டும். அணு தினமும் நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பாவிக்கும் தேவபக்தியற்றவனுக்கும் பங்கேது என்று வேதம் சொல்கிறது. ஸோ ஆகையால் நம்முடைய ரட்சிப்பை நம்ம புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போல் அபிஷேகம் என்று பெற்றீர்கள், ஏதோ ஒரு ஆண்டு சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு கூட்டத்தில் ஏதோ ஒரு ஊழியர் ஜெபித்தார் அப்படி அல்ல. அனுதினமும் அந்த அபிஷேகத்தை நீங்கள் புதுப்பிக்கிறவர்களாய் காணப்படுவதற்கு வேத வசன தியானம் காணப்பட வேண்டும். சத்தியமும் ஆவியும் கிருபையும் ஒன்றொன்று இணைக்கப்பட்டு தான் திரியேக தேவனுடைய நாமம் தரிக்கப்படுகிறது. ஆகையால் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், வேத வசனத்தை படிக்க மாட்டேன்னு சொன்னால் அந்த அபிஷேகம் நிலைத்திருப்பது கூடாத காரியம். You have no regulations. உங்களுக்கு எதுவுமே தடை நிறுத்துதல் எதுவுமே இல்லை. அது பாட்டுக்கு போகும், வரும், போகும்.